यज्ञात् सर्वभूतः संवृतं सदाज्यं पशूंस्तांश्चक्रे आरण्यां ग्राम्याश्रये तस्मात् यज्ञात् सर्वभूतः उषस्सामानि सज्जिरे छन्दागुंसि सज्जिरे तस्मात् यजु यजुस्तस्मात् अजायत तस्मात् अश्वाजायन्त ये येषु भयादनभावोपसञ्जिह्मद्यो व्यवर्तत पद्भ्यां भूमिर्विदुश्रोत्रा तदा लोकागुं मेधाहमेकं पुरुषं महान्तम् आदित्यवर्णं तमसः सुपारे सर्वाणि रूपाणि विचित्य धीरः नामानि कृत्वा यो यदास्ते सादा पुरस्तात् पुरुषा जहार चक्रप्रविद्वांस्तत्र तमेवं विद्वानः समवर्ततादि तस्य दृष्टा विदरूपमेति।
எக்ஸ்ட்ரா ரெண்டுண்டா.
ஓம் சகஸ்ரசீர்ஷம் தேவம் விஸ்வாட்சம் விஸ்வசம்புவம் விஸ்வம் நாராயணம் தேவம் அக்ஷரம் பரமம் பதம் விஸ்வதः பரமம் நித்யம் விஸ்வம் நாராயணகும் ஹரிம் விஸ்வமேவேதம் புருஷம் தத்விஸ்வமுபஜீவதி பதிம் விஸ்வாத்ம
சகஸ்ரசீர்ஷம் தேவம் விஸ்வாட்சம் விஸ்வசம்பவம் பரமம் பதம் விஸ்வதः பரமம் விஸ்வம் நாராயணம் விஸ்வமேவேதம் புருஷம் பதிம் விஸ்வாத்மேஸ்வரோ சாஸ்வதாகும் விஸ்வமच्युतं
இந்தாங்க.
நாராயணம் மகாஜ்ஞேயம் விஸ்வாத்மானம் பராயணம்
விஸ்வமாத்மானம் நிபம் தஸ்யாந்தேத்ய சுரசிதம் சூக்ஷ்மம் தஸ்மித் சர்வம் பிரதிஷ்டிதம்.
பிரதிஷ்டிதம். சுவர்ணரதஸ்ரகாம் சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மமாவக தாம் மாவக ஜாதவேதோ லக்ஷ்மீம் அனவகாமினீம் யஸ்யாம் ஹிரண்யம் விந்தேயம் காமஸ்வம் புருஷானகம் அஸ்வபு கர்தமேன பிரஜா பூதா மயி சம்பவ கர்தமः ஸ்ரீயம் வாசய மே அஸ்ய தத்வாஜாமி பிரஜானாம் பவதி மாதாः ஆயுஷ்மந்தம் கரோது மாம்.
சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மகாவக தாம் ஆவக ஜாதவேதோ மனவகாமினி யஸ்யாம் ஹிரண்யம் விந்தே காமஸ்வம் புருஷானகம் அஸ்வ கர்த்தமேன பிரஜா மயி சம்பவ கர்த்தமः ஸ்ரீயம் வாசமே பூஸ்யத்வாஜாமி கோரதம் பிரஜானாம் பவசி மாதா ஆயுஷ்மந்தம் கரோது மாம். சந்திரவாம் லக்ஷ்மீசானாம் சூரியவாம் ஸ்ரீயமீஸ்வரே வர்ணவாம் ஸ்ரீ மகாலட்சுமி உபாஸ்மயே.
சூர்யாபாம் சந்திரசூர்யாக்னிவர்ணாவாம் ஸ்ரீமகாலட்சுமீமுபாஸ்மகே.
தனமக்னீர்தனம் வாயு தனம் சூரியோ தனம் வசு தனம் பத்ம
தனமக்னிர்தனம் வாயு தனம் சூரியோ தனம் வசுः தனம் பத்மப்ரியே பத்மினி பத்மகஸ்தே பத்மாலயே பத்மலதாயதாட்சி விஸ்வ நீராடவாராய் வெண்ணெய் அளந்து குணங்கும் விளையாடு புழுதியும் கொண்டு தைத்து கிடக்க நானொட்டேன் என்னை புளிப்பழம் கொண்டு இங்கு எத்தனை போதுமிருந்தேன் நன்னழகிய பிரானே நாரணா நீராடவாராய்.
அரணா நீராடவாராய் கன்று உனக்கும் விளையாடு புழுதியும் கொண்டு வைத்து கிடக்க தானொட்டேன் என்னை புலிப்பழம் கொண்டு இங்கெத்தனை போதுமிருந்தேன் நன்னழகிய பிரானே நாரணா நீராடவாராய்.
கன்றுகள் ஓடச் செவியில் கட்டெரும்பு பிடித்திட்டால் சென்றிக் திருமாலில் என்னை திரட்டி விழுங்குமாக அன்பன் நின்ன மராமரம் சாய்த்தாய் நீ பிறந்த திருவோணம் இன்று நீ நீராட வேண்டும்.
கன்றுகளோடு செவியில் கட்டெரும்பு பிடித்திட்டால் என்றிக் திருமாலில் திரட்டி விழுங்குமாகாண்பன் நின்ற மராமரம் சாய்த்தாய் நீ பிறந்த திருவோணம் இன்று நீ நீராட வேண்டும்.
எம்பிரான் ஓடா தேவராய் பேச்சு முளையுண்ணக் கண்டு பிள்ளையும் இல்லாது என் நெஞ்சம் ஆட்சியர் எல்லோரும் கூடி அழைக்கவும் நாயார்கள் திருபுறம் வேவித்திருப்ப சொப்பட நீராட வேண்டும் தோத்தம்பிரான் இங்கே பார்க்கு
எம்பிரானோடே ஆட்சியர் எல்லாரும் அழைக்கவும் நான் செப்பர நீராட வேண்டும். அதற்கு என்னுடைய சொற்களென்னும் தூய மாலை கொண்டு சூட்டுவே.
தூயமா சூட்டுவன்
கன்றுகள் மேய்த்து வழியோடி கார்கோடல்
கார்கோடல் பூச்சூடி வருகின்ற தாமோதரா கற்று தூளிகால் உன்னுடம்பு பேடை மயிர்ச்சாயல் வெண்ணெய் மணாலா நீராட்டம் அமைத்து வைத்தேன்.
கற்ற தூளிகான் உடம்பு பேடை நீராட்ட அமைத்து வைத்தே ஆடியமுது செய்யப்பன் உன்னிலன்
ஆடி அமுது செய் அப்பனும் உன்னிலன் உன்னோடுடனே என்பான். தின்னார்வெண் செங்குடையாய் திருநாள் திருவோணம் இந்நேழ் நாள் முன் பன்னோர் மொழியாரை கூவி முளையட்டி பல்லாண்டு கூறுவித்தேன்.
மொழியாரை முளையட்டி பல்லாண்டு கூறுவித்தே தன்னாலம் செய்ய கரியும் கலத்தரிசியும் ஆக்கி வைத்தே.
தன்னாலம் செய்ய கரியும் கலத்தருகியும் ஆக்கி வைத்தேன். வாயவத்தோ வாயவத்ததே கோபஸ்தவிலக பிராப்தியாதிசேஷதமா.